வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ அமெரிக்காலேருந்து சமீப காலமாக ஒரே அதிரடி செய்திகளாக வந்துட்டுருக்கு ட்ரம்ப் வந்ததுலேருந்து. இப்போ இதில் வந்து இந்த இந்தியர்கள் இன்வால்வ் ஆகிற மாதிரி ஏதாவது செய்தி வந்ததுன்னா நம்ம வந்து அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். அதுலேயும் அவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி வந்தால் நமக்கு வந்து என்ன இது விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோணும். ஸோ இப்போ நேற்றுக்கு ஒரு செய்தி வந்ததுங்க அமெரிக்காவில். அதாவது ஒரு இந்தியருக்கு வந்து 35 வருடம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, 35 இயர்ஸ் ஜெயில். அவருடைய வயசு 31. 31. ஸோ 35 வயசுனா 66 வயசாகிடுது அவருக்கு வெளியே வரும்போது. அது மாத்திரம் இல்லை, அவர் ரிலீஸ் ஆன அப்புறம் அவர் வந்து will be still under police supervision. So இது இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைக்கிறது அவர் என்ன தான் குற்றம் பண்ணார்னு பார்த்தாக்க பெண்கள் தொடர்பானது தான், அதாவது பாலியல் ரீதியாக பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னால் அவர் பேர் என்னன்னு பார்த்துருவோம். அவர் பேர் வந்து சாய்குமார் Kurremula. சாய்குமார் Kurremula அநேகமாக ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவரை தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து 31 வயசு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சிறுமிகள், அதாவது 8 வயசு, 10 வயசு, 12 வயசு சிறுமிகள்கிட்ட அவர் ஸ்னாப் சாட்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த சோஷியல் மீடியாவில் ஸ்னாப் சாட்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் வந்து தன்னை ஒரு டீனேஜர் அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்கார். அதாவது பதின்ம வயதினர், 14, 15, 17 அந்த வயசு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தின இவங்கள்ட்ட ஃப்ரெண்டு பண்ணியிருக்கார். இந்த சிறு பெண்கள்கிட்ட ஃப்ரெண்டு பண்ணியிருக்கார்.
Oklahoma City has
பண்ணிட்டு மெது மெதுவாக அவங்கள வந்து Correct பண்ணிட்டார்.
entrepreneurial ventures.
நிறைய போய் கரெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு, அத்து மீறிட்டார்.
In support of.
அவர் தவிர ஒரு வல்கராக ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்ப சொல்லி கேட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இன்னும் நீ எனக்கு ஃபோட்டோ அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க வந்து ஒத்துக்காமல் இருந்தாங்கன்னா நான் இதெல்லாம் வந்து பப்ளிக் பண்ணிவிடுவேன், உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட காமிச்சிருவேன் அப்படி இப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி ஆன உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா they are not able to come out of his grip. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஆகிடுது. இது வந்து 2023 நடந்தது. அந்த டயத்தில் ஏதோ போலீஸ் வந்து எப்போவுமே அமெரிக்கன் போலீஸ் வந்து ஆன்லைனில் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு செக்ஸுவல் அத்துமீறல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அவங்க வந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்சம் மாதமாக ட்ராக் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் ஐபி அட்ரஸ்ன்னு சொல்லுவோம். ஐபி அட்ரஸை வச்சா நீங்கள் இன்டர்நெட்டில் போனால் கூட அனானிமஸாக இருந்தால் கூட மாட்டிப்பீங்க. ஸோ அந்த ஐபி அட்ரஸை வச்சு ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. ட்ரேஸ் பண்ணால் இந்த சாய்குமார் அப்படிங்கிறவர் வந்து அவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி கேஸ்லாம் நடந்து 35 இயர்ஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஜட்ஜெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமாக சொல்லிடுறாரு, இது வந்து ரொம்ப ஒஸ்ட் பாசிபிள் க்ரைம். அதாவது அந்த அத்துணூண்டு சின்ன பெண் குழந்தைகளை வந்து இந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு வந்து அதை ஒரு லைஃப் லாங்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கார் மாதிரி இருக்கும், அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கண்டிப்பான தண்டனையை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இது கொஞ்ச நாள் முன்னால் பார்த்தீங்கன்னா, I think sometime in January 2025 நினைக்கிறேன். இன்னொருத்தர், அவருக்கு வந்து அவர் பேர் வந்து சாய் வஷிஷ் கண்டுலான்னு பேர், சாய் வர்ஷித் கண்டுலா. அவரும் I think Andhra Pradesh தான் நினைக்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ரொம்ப ரேடிக்கல் திங்கிங் அவருக்கு, அதாவது ஒரு நாசி டைப் ஆஃப் திங்கிங். அதனால் ட்ரம்ப்பை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வேனை ஓட்டின்னு போய் அந்த ஒயிட் ஹவுஸ் செக்யூரிட்டி மேலே மோதிட்டார். இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. நீ செக்யூரிட்டியில் மோதுனா உடனே சூழ்ந்துன்றுவாங்க செக்யூரிட்டிக்காரங்க. சூழ்ந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை. என்ன இவர் நினச்சாரு, நம்ம செக்யூரிட்டியை கிராஷ் பண்ணிட்டு உள்ளார போய் ட்ரம்ப்பை பிடிச்சி தூக்கி வச்சுட்டு நம்ம அந்த சேரில் உக்காரலாம் அப்படின்னு நினச்சார் அவர். இதெல்லாம் ஒரு ரொம்ப சிறு பிள்ளைத்தனம். அவர் இன்னும் யங்ஸ்டர், 20+ தான் நினைக்கிறேன் அவர், மெச்சூரிட்டி கிடையாது. ஸோ அவரும் மாட்டிக்கிட்டார். அதே மாதிரி அந்த ஒரு அங்கே ஒரு ஸ்கேம் நடந்தது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன். அங்கே தெலுங்கு அசோசியேஷன் ஆஃப் நார்த் அமெரிக்கான்னு ஒன்று இருக்குது, டானான்னு பேர். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஃபேக் சேரிட்டி வந்து ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க. ஃபேக் சேரிட்டி ஃப்ளோட் பண்ணி அதில் வந்து நிறையா பேரை வந்து அவங்க ஆளுங்க முக்கால்வாசி பேர் டொனேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சேரிட்டிக்கு டொனேஷன் பண்ணாக்க உங்களுக்கு வந்து அந்த டேக்ஸில் ரிபேட் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில். ஸோ அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு 10,000 $20,000 டொனேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு probably they got some 5,000 8,000 rebate நினைக்கிறேன் டேக்ஸில். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. டொனேஷன் பண்ண பணத்தெல்லாம் அவங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. இது வந்து க்ளீன் ஃப்ராடு தான், அது ஃப்ராட் ஆன் the government. இது வந்து ஆப்பிள் கம்பெனியில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 180 பேருக்கு மேலே அவங்க வந்து சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போ கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து என்னென்னா, அதாவது இந்த மாதிரி இவங்களை வச்சு நம்ம வந்து ஒரு ஆளை வச்சு நம்ம வந்து யாரையுமே வந்து ஒரு பொதுப்படுத்தக்கூடாது. அதாவது ஸ்டீரியோ டைப்பிங்பாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இருந்தாலும் ரிப்பீட்டடாக 3 கேஸ் இந்த மாதிரி ஆனது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது. எதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க? அதாவது இந்த தெலுங்கு அசோசியேஷன் ஆஃப் நார்த் அமெரிக்கா இருக்குது. அவங்க வந்து அந்த மெம்பர்ஸுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க. தவறான வழியில் சென்றால் கூட அவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணி நேர் வழியில் போப்பா, இந்த மாதிரி இல்லீகல் ஆக்ட்லாம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவங்க நல்வழிப்படுத்தணும். அதுதான் அவங்களுடைய டியூட்டி. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து எப்படி அவங்க கண்டுக்காமல் இருந்தாங்க? இப்போ இந்த இவருக்கு 35 வருஷம் கிடச்சிது இல்லையா? அவருடைய பெற்றோர் பாவம், இவரே அந்த ஒர்க் விசாலே இதில் தான் இப்போ இமிக்ரெண்ட் விசாவில் தான் போயிருக்கார். அவர் is not a citizen.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா என்ன ஒரு கனவுகளோடு அனுப்பிச்சிருப்பாங்க. அவர் வந்து அங்கே போயிட்டு படித்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு செட்டில் ஆகி என்னமோ அந்த மாதிரி நிறையா கனவுகள்லாம் இருக்கும். இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு மேபி அவருக்கு 31ன்னா அவங்க மேபி 55 சம்திங் இருப்பாங்க, 50 60 இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இன்னொரு 35 இயர்ஸ் இவங்களுக்கு ஜெயில்னா அவங்க வந்து probably by the time they won't be alive இவர் வெளியே வரும்போது. ஸோ ஹோல் டைம் வந்து அவர் ஜெயிலில் தான் இருக்கணும். இதெல்லாம் இந்த ஆட்களும் வந்து திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. மற்றவங்களும் கூட இருக்கிறவங்களும் அவங்க சொந்த பந்தம் அவங்களும் வந்து இவங்களுக்கு நல்வழிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு வயித்தெரிச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்க. அதாவது வெளிநாட்டுக்கு போனீங்களா சம்பாதிக்க போகிறீங்க, உங்களுக்கு அவன் அனுமதி கொடுத்து ஸ்டூடெண்ட் விசா கொடுக்குறானோ இல்லை ஒர்க் விசா கொடுக்குறானோ எதுவாக இருந்தாலும் அதுக்கான பணியை செஞ்சுட்டு வந்துடணும், அவ்வளோதான். அதுக்கான பணியை செஞ்சுட்டு நீங்கள் ஒர்க் விசாவில் போனீங்கன்னா வேலை செய்யுங்க, சம்பாதிங்க. அவன் சிட்டிசன் கொடுத்தா எடுத்துங்க, நல்லா வேலை செய்யுங்க. இன்னும் அப்படி இல்லை கேன்சல் பண்ணி விட்டால் அந்த பணத்தோடு திருப்பி வந்துடணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அங்கே போய் குற்றச்செயலெல்லாம் ஈடுபட்டாக்க இந்த மாதிரி தான் விளைவுகள் வரும். அதனால் போகிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய விருப்பம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.